இந்த கேட்ட கேள்வி ஒன்று ஆரம்பத்தில் இருந்தது, சமயங்கள் என்ன நாங்கள் சொல்றோம், சமயங்கள் சமாதானத்தை வலியுறுத்துதுன்னு சொல்லி, அப்பயே சமயங்களால் சமாதானத்தை கொண்டு வர இல்லாமல் போயிருக்குது என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. யார் இந்த கேள்வியை கேட்குறாங்கன்னு சொன்னால், சமயங்களை பின்பற்றாத நாஸ்திகர்கள் கேட்குற ஒரு கேள்விதான் இது. சரி, உலகத்தில் சமயங்களுக்கும் சமயங்களை பின்பற்றாத நாஸ்திகர்களுக்கிடையே ஒரு மோதல் இருக்குது. அது ஒரு பெரிய மோதல். சரி, அவங்க சமயங்களை அப்படின்னு சொல்றதும், சமயங்கள் இந்த என்ன காலாவதியானவைகள் என்று சொல்லியும், நவீன உலகத்துக்கு சமயங்கள் ஒரு என்ன ஒரு சேலஞ்ச், ஒரு சவால் என்றும் அவங்க பொதுவாக சொல்லி வர ஒரு இதை பார்க்குறோம். ஃபேஸ்புக்குகள்லையும் சமூக ஊடகங்களையும் இந்த பிரச்சாரங்களை நாங்கள் பார்க்குறோம். மேற்குலகத்திலையும் என்ன சமயங்களுக்கும் சமயங்கள் பின்பற்றாதவங்களுக்கும் இடையில ஒரு பெரிய முரண்பாடு இருக்குது. எங்களோட நாட்டிலையும் அது உருவாகியும் இருக்குது. சரி, ஆனால் அவங்க ஏன் அந்த நிலைமைக்கு அவங்க அப்படி போனாங்கன்றது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், ஏன் நிறைய பேர் சமயங்களை விட்டு தூரமாக இருக்கிறாங்க என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், உண்மையிலேயே சமயங்கள் மக்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தியை, அதில் ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையை கொண்டு வர்றதுக்கு காரணமாக இருக்குது. ஏன் எப்போ பார்த்தாலும் நாங்கள் சமயங்களை அடிப்படையாக வச்சுக்கிட்டு சண்டை பிடிக்கிறோம். உலகத்தில் மோதல்களுக்கு பெரிய ஒரு காரணியாக இந்த சமயங்கள் இருக்குது. அப்ப சிலவங்க சமயங்களை விட்டு தூரமாகி நாஸ்திகர்கள் ஆகிறதுக்கே காரணமாக இருக்குது இந்த சமயங்கள் நடந்து கொள்ற விதங்கள், சமயங்களை பின்பற்றவங்க நடந்து கொள்ற விதங்கள் தான் அவங்கள அப்படி தள்ளி இருக்குது. இலங்கையில ஆக நாங்கள் இந்த நாலு சமயத்தை எடுத்த மாட்டோம். இலங்கையிலே ஆக கூடுதலா சமயங்களை விட்டு தூரமாகிறவங்க எந்த சமயத்தில் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இலங்கையில நாலு பிரதான சமயங்கள் இருக்குதானே, இதுல எந்த சமயத்தில் இருக்கிறவங்க தங்களோட சமயத்தை விட்டு நாஸ்திகர்களாகவோ இல்லாட்டி சமயங்களை பின்பற்றாதவர்களாகவோ மாறி இருக்கிறாங்க, அப்படி மாறி வராங்கன்றதுல அதிகம் நடக்கக்கூடிய சமயம் எதுவாக இருக்குது? எதுவாக இருக்கும்? கிறிஸ்தவத்திலிருந்து நாஸ்திகர்கள் ஆகிறாங்களா? அப்படி ஆகுறாங்களா? அப்படி ஆகிறாதா கண்டிக்கிறீங்க? அப்படியா? அப்படி ஆகுறாங்களா? கிறிஸ்தவத்தை சார்ந்தவங்க சொல்லுங்க. அப்படி குறவு என்ன?
கிறிஸ்தவ மதத்துல இருந்து நாஸ்திகராக அந்த ஒரு சில கொள்கைகளை அடிப்படையா வச்சுக்கொண்டு
வேறொரு கொள்கையை மாறுறாங்க. அது நாங்கள் பார்த்துருக்கிறோம். என்ன, கத்தோலிக்கத்திலிருந்து நன்னாசி போறாங்க, ஆர்சியிலிருந்து நன்னாசி போற ஒரு ட்ரெண்ட் ஒன்று இருக்குது, அது இருக்குது. இலங்கையில பௌத்த சமயத்தை விட்டு தான் போறவங்க ரொம்ப கூட. எங்க பௌத்தத்துக்கு தான் ஓரமாக நிறைய பேர் தூரமாக இருக்கிறாங்க. என்னண்டா, பௌத்த சமயத்துல உள்ள சமய தலைவர்கள் இன்னும் அந்த சமயத்தை பின்பற்றேன்னு சொல்லிக் கொள்றவங்க நடந்து கொள்ற விதங்கள் அந்த சமயத்தை சார்ந்தவங்களுக்கே ரொம்ப வெறுப்பை ஏற்படுத்தி இருக்குது. ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை, ஃபெடப் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைமைக்கு அவங்கள தள்ளி இருக்குது. ஏன் ஆக சமயத்தை மிஸ்யூஸ் பண்றது, என்னது அரசியலுக்குள்ள கொண்டு போய் போட்டு உண்மையான பௌத்த தர்மத்துக்கு வெளியில போய் வாழ்றது, காசு உழைக்கிறது, துறவி என்ற நிலைமையிலிருந்து அவங்க துறவரம் தான் அந்த தன்மை. அந்த அவங்க உடுத்திருக்கிற உடுப்பு காவி உடுப்பு, துறவிகள் என்ன. அப்போ ஒரு துறவரத்துல இருக்கிற நிலைமையெல்லாம் அவங்கள்ட்ட இருக்குது. சிலவங்க பெரிய பெரிய வியாபாரிகளா இருக்கிறாங்க, வாகனங்களை வச்சிருக்கிறாங்க, வாகன வியாபாரம் பண்றாங்க. சரி, அப்ப இதால அந்த சமயத்தை சார்ந்தவங்களுக்கே ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை ஏற்பட்டிருக்குது. அவங்க அந்த சமயத்தை விட்டு தூரம் வார மாதிரி இருக்குது. ஐரோப்பாவிலே இப்படி நிலைமையில இருந்தது. கிறிஸ்தவ சமயத்துல சில அந்த தூய தன்மையிலிருந்து வெளியில அவங்க நடந்து கொள்கிற முறைகளால, அதாவது சமய தலைவர்கள் அநேகமா அப்ப மக்கள் என்ன நடக்கும்னா சமயத்தை விட்டு தூரம் வராங்க, இந்த சமயங்களோட வாழ இயலாதுன்னு சொல்லி. அப்ப அப்படி ஒரு சேலஞ்ச் இருக்குது. சமயங்கள் உண்மையான முன்மாதிரியாக உலகத்துல அந்த உண்மை முன்மாதிரியை காட்ட தவறினது என்ற ஒரு விஷயம் இருக்குது. எல்லா சமயங்களும் அந்தந்த சமயங்கள் போதித்த உண்மையான அந்த போதனைகளை சமூகமயப்படுத்தல சரியாக. அப்படி படுத்தியிருந்தாலும் அதுக்குள்ள ரொம்ப குறைபாடுகள் இருக்குது. எல்லா சமயத்திலையும் தான். அது இஸ்லாத்துலையும் இருக்குது, கிறிஸ்தவத்திலையும் இருக்குது, கத்தோலிக்கத்திலையும் இருக்குது, இந்து சமயத்திலையும் இருக்குது, பௌத்தத்திலையும் இருக்குது. சரி, அப்ப உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, இந்த கேள்வி ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்விதான். என்ன, மதங்களால ஏன் சமாதானத்தை கொண்டு வர முடியாமல் இருக்குது? சரி, அப்ப இப்படி ஒரு கேள்வியை கேட்டா உங்களை நீங்க என்ன சொல்ல போறீங்க? சமயத்தில் உள்ள இப்ப நமக்கு நம்ம சமயங்கள் உண்மையிலே என்னன்னு தெரியும். அடிப்படையில் நாங்க எல்லா எங்கள் சமய போதனைகள் எங்களுக்கு தெரியும் தானே, தூய போதனைகள் எங்களுக்கு தெரியும் தானே. அப்ப சொல்லுங்க பார்ப்போம், நாங்க பின்பற்றக்கூடிய எங்களோட சமயங்களது உண்மையான தூய போதனைகள் அடிப்படையில நாங்க சொல்லுவோமாக இருந்தா உண்மையாக சமயங்களை ஊடாக எங்களுக்கு சமாதானத்தை உலகத்துல கொண்டு வரலாமா முடியாதா? உலகத்துல சமாதானத்தை கொண்டு வரலாம். அந்த அளவுக்கு சமயங்கள் சொல்ற விஷயங்கள் ஒரு தூய்மையான விஷயங்கள் இருக்குது. மக்களுக்கு இடையில முரண்பாடுகளை சமயங்கள் இல்லாமலாக்குது, சமத்துவத்தை போதிக்குது, ஏற்றத்தாழ்வுகளை களையுது, சாதி முறைகளை அழிக்குது, ஒழிக்குது. அப்படித்தானே எல்லா சமயங்களும். இல்லாட்டி அந்த சமயத்துல வேலை இல்லையே, ஏன்னா சமத்துவம் இல்லாத ஒரு சமயம் உலகத்துல இருக்கேனுமா? அப்ப உலகத்துல இந்த 4 சமயங்களும் நாங்க பார்த்தோம் ரொம்ப பழமையானவைகள்னு சொல்லி. இந்து சமயம் 4000 அண்டம், பௌத்த சமயம் 2500 அண்டம், கிறிஸ்தவம் 2000 வருஷம் பழசு, இஸ்லாம் 1500 வருஷங்கள் பழசு. இந்த சமயங்கள் உலகத்துக்கு பொருத்தம் இல்லாமல் இருந்திருந்தா இவ்வளவு காலம் உலகத்தில் இந்த சமயங்கள் என்ன நடந்திருக்கும், வந்திருக்குமா? இவ்வளவு காலம் தொடர்ந்திருக்குமா? தொடர்ந்து வந்திருக்காது. அது அப்பவே அழிஞ்சிருக்கும். தோன்றி ஒரு நூற்றாண்டுகளுக்குள்ள அழிஞ்சிருக்கும். அப்படி அழியல. 4000 வருஷம் பழமையான இந்து சமயம் இன்றைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது உலகத்துல. உலக முழு சனத்தொகையிலே 15%, முழு சனத்தொகையிலே 15%ன்றது பெரிய வீதாசாரம். அப்ப இந்து சமயத்தோட கோவில்களா இருக்கலாம், இந்து சமயத்தோட வழிபாடு முறைகளா இருக்கலாம், ஏனைய சமயம் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், அதெல்லாம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா உலகத்துல இருக்குது. கோயில்கள் எல்லாம் அந்த அளவுக்கு அவைகளெல்லாம் இயக்குது. இலங்கையிலேயும் தான், இந்தியாவிலேயும் தான், மேற்கு நாடுகள்லேயும் தான், சிங்கப்பூர், மலேசியா மாதிரி நாடுகள்லேயும் தான். சரி, மற்ற சமயங்களும் அப்படித்தான். பௌத்தம் இலங்கையில ஒரு கட்டத்துல நாங்க சொல்லுங்களே செயலிழந்தாலும் அது இன்னொரு இடத்தால முளைக்கும். ஐரோப்பாவில் முளைக்கும். ஐரோப்பாவில் முளைச்சிருக்கு. ஐரோப்பா, ஆஸ்திரேலியாவில எல்லாம் போய் அப்படி வியாபிச்சிருக்குது பௌத்தம். விஹாரங்கள் வந்திருக்குது, அவங்களோட ப்ரீச்சிங் சென்டர்ஸ் வந்திருக்குது, பிரச்சார சென்டர்ஸ் வந்திருக்குது. அனுஷ்டானங்கள் நடக்கக்கூடிய மக்கள் போய் மாதாந்தம் வாராந்தம் நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய அந்த மார்க்க உபதேசங்களை கேட்கக்கூடிய முறைமைகள் அங்க மேற்கில் அவங்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அது ஒரு ஆசிய சமயமாக இருந்தாலும் அது ஐரோப்பாவை நோக்கி, ஆஸ்திரேலியாவை நோக்கி போயிருக்குது. அப்ப சமயங்கள்ல ஒரு பொதுவான தன்மை என்னன்னா, அந்த சமயங்கள் உலகத்தில இனியும் அழியாது உண்டு. அடுத்தது அவையெல்லாம் ரொம்ப என்ன, அதாவது நாங்க சொல்றோம் ரிச் தன்மை. அதாவது என்ன சொல்றோம் ரிச்ண்டா ஒரு என்ன ரிச்சானவை என்றா எப்படி ஆடம்பல்ல சொல்றது, பெருமதியும் அல்ல. அதாவது ரிச் என்று சொல்லக்கொள்ள அது பெருமதி தான். சும்மா இங்கிலீஷ்ல நேரடி என்ன சொல்றோமாக்கு, அதாவது தமிழ் சொல்ல வரமாட்டேங்குது. ஒரு சமூகத்தை வழிகாட்டக்கூடிய ஒரு பலம் அந்த சமூகங்களுக்கு இருக்குது. அதனாலதான் அது உலக நிலைச்சிருக்கு. சரி, ஸ்ட்ராங்கும் அல்ல, அதுக்கு சொல்றோம் இந்த ரிச்ன்னு சொன்னா ஒரு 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 வகையான பூரணத்தன்மைன்னு சொல்லுவோம் நம்ம. அது சரிதானே? குறைபாடுகள் இருக்கும், ஆனாலும் மக்களுக்கு வழிகாட்டுற விஷயங்கள்ல அதுல ஒரு மக்களுக்கு ஒரு ஆன்மீக நிம்மதி, வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டல் எல்லாம் அந்த சமயங்களில் அவங்களுக்கு கிடைச்சிருக்குது, 4 சமயங்கள்ல. அதனாலதான் அது இவ்வளவு காலம் உலகத்தில் நிலைச்சு நின்று இருக்குது. அப்படி வழிகாட்டல் கொடுக்க இல்லாமல் இருந்திருந்தா, ஆன்மீக தேவையை பூர்த்தி செய்யாமல் இருந்திருக்குமா இருந்தா, உளவியல் தேவைகளை நிறைவேற்றாமல் இருந்திருக்குமாண்டா அழிஞ்சிருக்கு.
அப்படித்தானே? நிலைச்சு நிற்கிறதுக்கான காரணம் அதுல ஒரு சக்தி இருக்குது. சரி, அப்ப சமயங்கள் இனியும் உலகத்துல அழியும் அழியும் என்று சொல்லி நமக்கு சொல்ல இயலாது. ஏன் 4000 வருஷம் நிலைச்சு நிற்கிற சமயம் இனி இனி அழியுமா? அழியாது. 2500 வருஷம் நிலைச்சு நிற்கிற சமயம் அழியுமா? அழியாது. ஆனா இந்த சமயத்துக்குள்ள என்ன நடக்கும்? உபபிரிவுகள் தோன்றும். உபபிரிவுகள் இருக்குதானே? ஒரு சமயத்திலிருந்து ஒரு பகுதியை மட்டும் வெளியில எடுத்துக்கிட்டு யார் சரி ஒரு குரூப் வெளியில வாரது. சரியா? இது நடந்து கொண்டே இருக்கும். சரியா? இதை நிப்பாட்ட இயலாது. கிறிஸ்தவ சமயத்துல மட்டும் இலங்கையில இப்படி உருவான பிரிவுகள் எத்தனை இருக்கு தெரியுமா? 400 பிரிவுகள் இலங்கையில மட்டும் இருக்குது. உலகம் முழுக்க எத்தனை பிரிவுகள் இருக்கு தெரியுமா? 35,000 இருக்குது கிட்டத்தட்ட கிறிஸ்தவ சமயத்துக்குள்ள. இஸ்லாத்துலயும் அப்படி இருக்குது. அந்த அளவுக்கு இல்லாட்டியும் இஸ்லாத்துக்குள்ளேயும் முகமது நபி அந்த தூதராக இருந்த காலத்திலேயே ஹவாரிஜிகள்னு சொல்லி ஒரு குழு உருவாயினாங்க. ஷியாக்கள் உருவாயினாங்க. ஷியாக்கள்ல ஒரு 12 பிரிவுகள் இருக்குது. அதை விட கூட பிரிவுகளும் இருக்குது ஷியாவுக்குள்ள. இப்ப ஷியாக்கள் உலகத்துல இருக்காங்க இல்லையா? ஈரான், ஈராக், சிரியா மாதிரி நாடுகள்ல. அப்ப அதுக்கு பிறகு இஸ்லாத்துக்குள்ள உருவாயின பிரிவுகள் இருக்குது. என்ன? முஃதஸிலாக்கள் என்று வந்தாங்க, ஜபரியாக்கள், கதரியாக்கள், ஹாரிஜி, பாத்தனியா, ஜாஹிரியா, வேற 72 பிரிவுகள் என்றது அப்படியும் இருக்குது.
72. மொத்தம் 72.
அப்படியும் சொல்லுங்களேன். ரைட், 72 பிரிவுகள் என்று அவர்கள் இது இறை நம்மளோட தூதர்ன்ற ஒரு ஹதீஸும் இருக்குது. சரியா? அதெல்லாம பஹாயிசம், சூஃபிசம், காதியானிசம் அப்படி இலங்கையிலையும் இருக்குது. இவையெல்லாம் வெளிநாடுகளையும் இருக்குது. சரியா? இந்த பிரிவுகள்லையும் நிறைய அழிஞ்சு போயிட்டுது. என்ன நடந்தது? இல்ல, ஷியா பிரிவுகள்லையும் ஒரு ரெண்டு பிரிவுகள் தான் இருக்குது. அதுல ஒவ்வொன்று உருவாகுது, அழியுது, அப்படியே இருக்குது. ரெண்டு சமயத்தாலே ஒரு சமயம் உள்ள இன்னொரு சமயம் உலகத்துல தோன்றலாம். அப்படி தோன்றின சமயம் ஒன்று இருக்குது. என்ன சொல்லுங்க பாப்போம்? இரண்டு சமய போதனைகள்ல இருந்து உருவாகின ஒரு பிரதான சமயம் சீக்கிய சமயம். இந்தியாவுல சீக்கிய சமயம் இருக்குது தானே? எதுல இருந்து உருவாயிருக்கு தெரியுமா? இஸ்லாமும் இந்து சமயமும். இஸ்லாமும் இந்துவும் சேர்ந்துதான் சீக்கிய சமயம் உருவாயிருக்கு. சரியா? அப்ப உலகத்துல நாங்க சொல்லுவோம் தானே, புதிய புதிய அரசியல் கோட்பாடுகள் உருவாகுது தானே. என்ன இப்ப நாங்க என்ன சோசலிசவாதம், என்ன சோசலிசம், என்ன ஃபெடரலிசம், மார்க்சிசம், சம உடைமை வாதம், சோசலிசம், கம்யூனிசம், சரி, நவலிபரலிசம், புதிய, அதாவது நியூ மாடர்ன், நியூ புதிய, அந்த சிங்களத்தில் சொல்லுவாங்க புதிய நவ லிபரல், புது லிபரலிசத்திலே புதுசு ஒன்று வந்திருக்குது, நியூ.
காலத்துக்கு காலம் இப்படி அரசியல்ல சிந்தனைகள் வருதா வராதா? வருது. கல்வியில வருதா வரலாம் வரலையா? கல்வி கோட்பாடுகளை புதுசா புதிய புதிய சிந்தனைகள் வருதா இல்லையா? கற்பித்தல் முறைகள்ல, கற்றல் முறைகள்ல, பாடசாலை முறைகள்ல வருதா? வருது தானே. பொருளாதாரத்தில் அப்படி புதிய புதிய கோட்பாடுகள் வருதா இல்லையா? விஞ்ஞான ரீதியா புதிய புதிய கோட்பாடுகள் சிந்தனைகள் வருதா இல்லையா? உலகத்துல வர தானே. அதெல்லாம் நம்ம அனுமதிக்கிறோமா இல்லையா? ஏன் அனுமதிக்கிறோம் நாங்கள் எல்லாத்தையும்? உலக ஓட்டத்தில் இதெல்லாம் தேவை அப்படித்தானே? புதிய அரசியல் சிந்தனை நமக்கு தேவை இல்லையா? தேவை
ஆனா சில விஷயங்கள் கட்டாயத்தின் பேர்ல நாங்க அனுமதிக்கப்பட வேண்டியதா இருக்கு.
இருக்குது. ஏன்? உலக ஓட்டத்துக்கு அவசியம். புதிய புதிய மனித வளர்ச்சிக்குள்ள என்ன இந்த சிந்தனை எல்லாத்துலேயும் மாற்றம் தேவைப்படுது தானே. அப்ப நாங்க இதெல்லாத்தையும் ஏற்றுக்கொள்றோம். புதிய கண்டுபிடிப்புகள் ஏற்றுக்கொள்றோம், புதிய விஞ்ஞான முறைகளை ஏற்றுக்கொள்றோம், ஆய்வு முறைகளா மருத்துவ முறைகளா எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்றோம், புதிய அரசியல் முறைகளை ஏற்றுக்கொள்றோம், பொருளாதார முறையை ஏற்றுக்கொள்றோம், கல்வி முறையை ஏற்றுக்கொள்றோம், புதிய தத்துவங்களை ஏற்றுக்கொள்றோம். ஆனா எங்களால ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு பகுதி இருக்குது. என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். நாங்க இப்ப சொன்ன என்ன, புதிய சமய சிந்தனைகள் உருவாக்கல மட்டும் நம்ம என்ன செய்யறோம்? நமக்கு கொஞ்சம் இதை தாங்கிக்கொள்ள இயலாத மாதிரி இருக்குது. அப்ப உலகத்துல பிரதான சமயங்களுக்கு அப்பால உருவாகி இருக்கிற சமயங்கள் எல்லாம் 4000 விட கூட இருக்குதான். பிரதான சமயங்கள் 4 தான். அதெல்லாம இன்னும் உலகத்துல 4000 சொச்சம் சமயங்கள் இருக்குதான். சரியா, கூகுள்ல போய் பார்த்தா உங்களுக்கு விளங்கும். அப்ப அதெல்லாம் ஒரு சிந்தனைகள், ஒருத்தர் கொண்டு வந்த ஒரு கோட்பாடு. இலங்கையில் இப்ப ஒரு கோட்பாடு உருவாகி இருக்குது. அவங்களை சொல்லிக் கொள்றாங்க பிரம்மகுமாரிகள் என்று சொல்லி. கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிரம்மகுமாரிகள் என்று யாருண்டா, பிரம்மா அந்த சொல்லிலிருந்து எந்த சம்பந்தமும் இல்லை, ஆனா அவங்க பிரம்மகுமாரிகள்னு வச்சுட்டாங்க பேரை. 4 சமயத்திலையும் இருக்கிறவங்க அந்த சமய அந்த புதிய சிந்தனைக்குள்ள இருக்கிறாங்க. அவங்க 4 சமயத்திலையும் தான் இருக்கிறாங்க. சரியா? சமயத்தை விட்டு அவங்க தூரமாக இல்லை. அவங்க சொல்ற விஷயம் என்னண்டா, நாங்க ஒரு புதிய சமய சிந்தனை, சமயங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சமத்துவம், அஹிம்சைவாதம், மன்னிப்பு போன்ற விஷயங்கள் இருக்குது, அன்பு என்ற விஷயங்கள், மனித நேயம் சார்ந்த விஷயங்கள், இதுக்கு இந்த விஷயங்களை நாங்க ப்ரமோட் பண்றோம், இதை சமூகமயப்படுத்துறோம் அன்றதுதான் நாங்க உருவாக்கின சமய சிந்தனை தான் அது என்று சொல்லி அவங்க இலங்கையில வேலை செய்யறாங்க. பெண்கள் தான் கூட இருக்கிறாங்க. அப்ப இப்படி என்ன தெரியுமா, உலகத்துல காலத்துக்கு காலம் புதிய சிந்தனைகள் உருவாகிறது, ஏனைய துறைகள் உருவாகிற மாதிரி மத சமயம் சார்ந்த விஷயத்துல உருவாகும். ஏன்? மனிதன் என்றவன் அப்படித்தான். மனிதன் என்றவன் என்ன செய்யாது, ஒரு இடத்துல நிற்க மாட்டான். அவன் காலத்துக்கு காலம் வித்தியாசமா யோசிக்க தொடங்கும். அது மனித இயல்பு. சரி, அப்படி நடந்ததால தான் நம்ம இவ்வளவு விஞ்ஞான முன்னேற்றம் எல்லாத்துலயும் முன்னேற்றத்தை கண்டிருக்கிறோம்.
இல்லாட்டி என்ன நடந்திருக்கும்? உலகம் எப்பயோ முன்னேறாமல் பழைய வயலோடையும் எரும மாடுகளோடையும் நம்ம இருந்திருப்போமா இல்லையா? இருந்திருப்போம். உலகம் இவ்வளவு நாகரிகம் அடைஞ்சதும் முன்னேற்றம் அடைஞ்சதும் மனிதன் வித்தியாசமா சிந்திச்சு நமக்கு முன்னேற்றம் தேவை, நம்ம இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி சொன்னதுதான். சரி, அப்ப அந்த நவீனத்துவத்தை தேடுறதுல சமயத்துக்குள்ளேயும் இந்த நவீனத்துவத்தை தேடுற மனிதர்கள் இருப்பார்கள். அவங்களை நம்மளால ஒன்றும் செய்ய இயலாது. அது ஒரு அடிப்படை விஷயம் நம்ம விளங்கிக் கொள்ளணும். இப்ப என்ன நடந்திருக்குதுண்டா, பிரதான சமய நீரோட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய நாம இதுக்குள்ள ரொம்ப உறுதியாக இதை பற்றி கொண்டு இருக்கிறோம். கிறிஸ்தவர்கள் நாங்க, இந்துக்கள், முஸ்லிம்கள், பௌத்தர்கள் நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம்? உலகத்துல 85% வீதமானவர்கள் நம்ம தான். இந்த நாலு சமயத்தையும் சார்ந்தவங்க தான். சரியா? ஸ்ட்ராங்கான சமயத்துகள் நாலுக்குள்ள இருக்கிறோம். ஆனா இதிலிருந்து நாங்க சொல்லக்கூடிய இந்த உபசமய பிரிவுகள் உருவாகிறத எங்களால் என்ன செஞ்சுக்கலாம இருக்குது, தாங்கிக்கலாம இருக்குது, சகித்துக்கலாம இருக்குது. சரியா? அப்ப என்ன செய்யறேன்னா, அங்க அப்படி ஒரு குரூப் உருவாயினா ஊருக்குள்ள யாரும் அப்படி வந்தாங்கண்டா அவங்களுக்கு என்ன செய்ய பார்க்கிறோம்? நம்ம அடிச்சு விரசி அனுப்ப பார்க்கிறோம், கள்ள பொருளை தூக்குறோம். அவங்க வணக்க ஸ்தலம் ஒன்று ஏதாவது செய்ய போனாங்கன்னா கூட மாட்டோம். அப்படித்தான் ஒரு வீடு ஒன்றில் ஏதாவது செஞ்சாங்கன்னா போய் டிஸ்டர்ப் பண்ண பார்க்கிறோம். சரி, அப்ப இது ஒரு என்ன ஒரு பிற்போக்கான சிந்தனை. அப்ப நம்ம விளங்கிக்கொள்ளணும் என்ன தெரியுமா, அப்படி வாரவங்களுக்கும் அடிப்படை மனித உரிமை சார்ந்த உரிமை ஒன்று இருக்குது. ஆனா நம்ம அடுத்த பக்கமா என்ன யோசிக்கணும் தெரியுமா, இவையெல்லாம் நிலைச்சு நிற்கக்கூடியவைகள் அல்ல. உண்டு. ஏன் உலகத்துல அப்படி தோண்டி நிறைய மறைஞ்சு போய் இருக்குது. சரியா? அதால நம்ம என்ன செய்ய தேவையில்லை, நம்ம ரொம்ப நாங்களும் டென்ஷன் ஆக தேவையில்லை. நாங்கள் எதுல இருக்கிறோம்? பிரதான நீரோட்டத்தில் இருக்கிறோம். அப்படித்தானே? பிரதான நீரோட்டம் எப்ப என்ன செய்யாது? ஆட்டம் காணாது. என்ன செய்யாது? ஆட்டம் காணாது. அதால நம்ம விளையங்கலனும் அப்படி அவங்க வந்தா என்னப்பா, வந்துட்டு செஞ்சுட்டு போட்டுமே, அவங்க அங்கே என்ன செய்வாங்கன்றது நம்ம பார்ப்போம்னு சொல்லி போட்டு என்ன செய்யலாம், நம்மளோட பாட்டில் இருக்க வேண்டியதுதான். ஆனா யாப்பு என்ன சொல்லுதோ, நீங்க அவங்களுக்கு போய் டிஸ்டர்ப் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது நீங்க இம்சைகள் செஞ்சீங்கண்டா நம்மளோட சட்டத்தில படிக்கு, யாப்பில் உள்ள சட்டத்தில படிக்க என்ன நடக்கும், உங்களை கொண்டு போய் என்ன செய்வாங்க, ICCPR மனித உரிமை மீறல்கள்ல கீழே நீங்க கொண்டு போய் உங்களை கொண்டு போய் போடுவாங்க உள்ளுக்கு. பயங்கரமான தண்டனை சட்டங்கள் இருக்குது. அதே நம்ம விளங்கிக் கொள்ளணும். போலீஸும் கோர்ட்டும் அவங்களோட பக்கம் தான் நிற்பாங்க. ஏன்? அது ஒரு அடிப்படை மனித உரிமை சார்ந்த விஷயம். அவங்களுக்கு அந்த கொள்கையை கொண்டு வரலாம், பிரச்சாரம் செய்யலாம், வணக்க வழிபாடு செய்யலாம், புஸ்தகம் அடிக்கலாம், மீடியா வைக்கலாம், டிவி சேனல் வைக்கலாம், எல்லாம் செய்யலாம்.
ஃபேஸ்புக்கில் போடலாம், சோஷியல் மீடியாவில் போடலாம், எல்லாம் செய்யலாம். சரிதானே? யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ண இயலாது. அப்போ நம்ம டிஸ்டர்ப் பண்ண போக தேவையில்லையே. நம்ம பிரதான நீரோட்டத்தில் இருக்கிற நம்ம 4000 வருஷம், 2700 வருஷம், 1700 வருஷம், 2000 வருஷம் பழமையான ஸ்ட்ராங்கான சமயத்தில் இருக்கக்கொள்ள இந்த அற்ப துண்டுகளுக்கு என்ன செய்யலாது, நிலைச்சு நிற்க இயலாது. ஏன்னா அது சம்பூர்ணம் இல்லை, அது ஒரு துண்டை கலட்டிட்டு வந்த துண்டுகள் தானே, அப்படித்தானே? இனி அது நிலைச்சு நிற்காது. அப்போ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு இருக்குமா இருந்தால் நாங்கள் அவங்களோட வம்புக்கு போக மாட்டோம். அது முதல். ஆனால் சில நேரம் நிலைச்சு நிற்கவும் செய்யும். இந்த நாலு சமயங்களுக்கு அப்பாலே ஒரு பிரதான சமயம் உருவாகலாம். உருவாகலாம்னு சொல்லலாமா? அப்படியே உருவாகலாம், உருவாகலாம், சில நேரம் உருவாகலாம். என்ன இது நாளையும் விடவும் போய் முன்னுக்கு போகலாம். அதுக்கான அந்த சுதந்திரத்தை அந்த நாடுகள், உலகம், சர்வதேசம் கொடுத்திருக்குது. ஏன்? உலக வளர்ச்சியில் அப்படி தேவைன்னு சொல்லி உலகம் சொல்லுது, மற்ற எல்லா துறைகளிலும் இருக்கிற மாதிரி. சரியா? அப்போ முதல் சமயங்களை பின்பற்றக்கூடிய நாங்கள் என்ன நினைக்கணும், இந்த விஷயத்துல நமக்கு இப்படி ஒரு புரிந்துணர்வு இருக்கு. அப்பதான் நம்ம அந்த குழுக்களோட போய் என்ன செய்ய மாட்டோம், வம்புக்கு போக மாட்டோம். சரியா? அப்ப சமய சுதந்திரம் என்று சொல்றது இதைத்தான். ஏன் யாருக்கும் வேண்டிய ஒரு சமய சிந்தனையை கொண்டு வரலாம், பிரச்சாரம் செய்யலாம், கண்டுபிடிக்கலாம், வேண்டியதை செய்யலாம். அப்ப இதுக்கு நாங்கள் என்ன செய்யலாது, முட்டுக்கட்டையாக இருக்க இயலாது, அவற்றை எதிர்த்து நிற்க இயலாது, அவற்றுக்கு எதிராக வேற அஹிம்சை முறைகளை தாண்டின முறைகளுக்கு போயிடாது. ஆனால் எங்களுக்கு அஹிம்சை முறைகள் என்ன செய்யலாம், அவங்களோட உரையாடல்களுக்கு போகலாம். அப்படித்தானே? அவங்க கொண்டு வர சிந்தனை ரொம்ப தவறு, அதில் பிழைகள் இருக்குமாண்டா என்ன செய்யலாம், உரையாடலுக்கு போயிடுமா இலவா, சுட்டி காட்டலாமா இலவா, தர்க்க ரீதியாக அவங்களோட ஒரு இதுகளை செய்யலுமா இலவா, ஏழும் தானே. அப்போ அவங்கள நாங்கள் அறிவு ரீதியாக அணுகி அந்த விஷயங்களை செய்ய முயற்சி செய்யலும். ஏற்றுக்கொள்றது ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது அவங்களோட பொறுப்பு. சரி, அப்போ அந்த முறைகளுக்கு நம்ம போகலாம். ஆனால் வன்முறைகளை நோக்கி அவங்களோட போக இயலாது. அப்படி போனோம்னா நமக்கு எதிராக சட்டத்தின் கடமையை செய்யும். சரிதானே? அப்போ அது ஒரு சமய சுதந்திரத்தில் உள்ள பிரதான விஷயம். ரைட்.
Audio Jungle.